பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் நாள் சென்னை பெரம்பூரில் அவர் புதிதாக கட்டி வந்த வீட்டின் முன்பு வைத்து கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். அவரது கொலை தொடர்பாக பல்வேறு தரப்புகளைச் சேர்ந்த 23 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை செய்யும்படி கூலிப்படைகளை ஏவி விட்டவர்கள் யார் என்பதை கண்டறிய வேண்டும். உண்மை குற்றவாளிகளை கைது செய்து தண்டனை பெற்றுத்தர வேண்டும். அதற்காக சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங்கின் குடும்பத்தினர், பகுஜன் சமாஜ் கட்சி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று பகுஜன் சமாஜ் கட்சி, நீலம் பண்பாட்டு மையம் ஆகிய அமைப்புகளின் சார்பில் எழும்பூர் முதல் வள்ளுவர் கோட்டம் வரை பேரணியும் போராட்டமும் நடத்தப்பட்டது. போராட்டத்தில் பங்கேற்ற ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி, அவரது 2 வயது மகள் சாவித்ரி பாய், இயக்குனர் ரஞ்சித் உள்ளிட்ட 1500க்கும் மேற்பட்டோர் மீது நுங்கம்பாக்கம் காவல்துறை போராட்டத்திற்கு அனுமதி பெறவில்லை என்று வழக்கு பதிவு செய்துள்ளது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய இயக்குனர் ப. ரஞ்சித், தமிழகம் முழுவதும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொலை வழக்கு விரைவாக செயல்படுத்துவதற்கான தேவையை ஏற்படுத்தியுள்ளோம். மக்கள் கேள்வி எழுப்பியதால் அரசு பயந்து போய் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளது. உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை எங்களின் இந்த போராட்டம் தொடரும். பின்வாங்க போவதில்லை. சிலரின் கைதுகள் பெரும் எதிரியை கொடுத்தன. காரணம், ஆம்ஸ்ட்ராங்குடன் இருந்த நபர்களே கொலைக்கு உறுதுணையாக இருந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.